வந்து அடைப்பு அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஒருவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அடைப்பாயிடுது, அடைப்பு நாட்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த அடைப்பு தோஷத்திலிருந்து விடுபடுறது எப்படி?
வெள்ளிக்கிழமை இறக்குறவங்க, செவ்வாய்க்கிழமை இறக்குறவங்களும் அகால மரணம் அடையும் இந்த பாதத்தில் இறக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எங்களை பொறுத்தவரையும் கூப்பிட்டு ஒரு பூஜை பண்ணுவோம், அவங்கள அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு ஒரு பூஜை பண்ணுவோம். ஏன்னா இவங்க வந்த பிறகு திரும்பி போக முடியாத நிலையில நின்றுவாங்க.
இந்த 48 நாட்களும் அவங்க விரத முறை மாதிரி ஏதாவது மேற்கொள்ளணுமா, இல்ல சாதாரண லைஃப்லேயே வாழ்ந்துக்கலாமா?
ஹரஹர மகாதேவ். அம்மா, இப்போ வரப்போகிற இந்த 26ஆம் தேதி மகாசிவராத்திரி வருது இல்லையா, அது பாருங்கள் ஆச்சரியத்தை. புதன் வியாழன் வெள்ளி இது வந்து ரெண்டு கண்ணு உள்ள நாள்னு சொன்னேன். அது தானாக தன்னை போலயே ரெண்டு கண்ணு உள்ள நாளில் வருது. அந்த நாளில் இந்த அம்மா உங்களை எல்லாரையுமே அங்கே அழைக்கிறேன். இப்போ பாருங்கள், லைவில் கூட பாருங்கள், எத்தனை பேர் பிரச்சனை பிரச்சனை கணவன் இழந்தவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய உத்திராட்சையும் உங்களுக்கு பணம் வற்றாத செல்வம் கிடைக்கிற மாதிரி பணமும் தீர்த்தமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுறதுல உங்களுக்காகவே மகாலட்சுமி ஹோமம், உத்திர ஹோமம், தர்த்தினியம் விலகக்கூடிய சண்டி ஹோமம், இப்படி பல ஹோமங்கள் பண்ணுறோம். ஆத்ம சாந்தி பூஜையும் திலக ஹோமம் அதுவும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் உங்கள் ஆத்மாக்களுக்குரியவங்களும் முன்னோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த அம்மா வந்து ஜீவசமாதி கழுத்து வரையும் இது பண்ணிவிட்டு பிரார்த்தனை வச்சுருக்கேன். நைட்டு வந்து அபிஷேகம் இது இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட வர்ற எல்லா மக்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ளே மிக சிறந்த அற்புதம் நடக்கும். இது நான் வாக்குறுதி தரேன். ராமேஸ்வரம் வில்வண்டி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. அதாவது ராமேஸ்வரம் வரும்போது தர்கா ஸ்டாப்புன்னு சொல்லணும், தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம், அவ்வளோதான். அங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே எல்லாருமே வந்துடுங்க. அதாவது புதன்கிழமை 26ஆம் தேதி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகாசிவராத்திரி அற்புதமாக நடக்குது. நீங்கள் எல்லோரும் வருவீங்கன்னு அம்மா காத்துட்ருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய குறையும் போக்குறது தான் என்னுடைய லட்சியமே. ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரங்கநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். நமஸ்காரம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் வந்து அடைப்பு அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஒருவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அடைப்பாயிடுது, அடைப்பு நாட்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த அடைப்பு தோஷத்திலிருந்து விடுபடுறது எப்படிமா?
அம்மா ரொம்ப ரொம்ப நல்லா கேட்டீங்க. இந்த அடைப்பு அப்படிங்கிறது எப்படின்னா, ஒருத்தவங்க அகால மரணம் அடையிறாங்க அப்படின்னா அது வந்து இப்போ நான் ஆன்மாக்களை பற்றி பேசுகிறேன் இல்லையா, இதுவும் இந்த பிரதம திதி. பிரதம திதிங்கிறது பாட்டி அம்மைன்னு சொல்கிறது. இந்த பாட்டி அம்மையில் தான் நான் பிறந்தேன். அதனாலேயே என்னமோ ஆன்மாக்களை பார்க்குறேன், சந்திக்கிறேன், பேசுகிறேன். இந்த ஆன்மாக்களை பற்றியே இது பண்ணுறேன், சுடுகாட்டை சார்ந்து வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த பாட்டியம்மையில் பிறக்கிறவங்களோ, பாட்டிமையில் சந்திக்கிறவங்களோ, பாட்டியம்மையிலே ஒரு காரியம் செய்கிறவங்களோ அது அகால மரணம் அடைந்தவர்களிடையே தொடர்பு கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும் இயற்கையாகவே. அதே மாதிரி இந்த சனிக்கிழமை இறக்குறவங்க, செவ்வாய்க்கிழமை இறக்குறவங்களும் அகால மரணம் அடைஞ்சு இந்த பாதத்தில் இறக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அது மாதிரி இந்த தூக்கு போடுறவங்க, தீ வச்சுக்கிறவங்க, வண்டியில் அடிபட்டு சாவுறவங்க, தண்ணியில் விழுந்து சாவுறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பாதத்தில் இறக்குறவங்களா தான் இருப்பாங்க. நல்லா இருந்தால் எதுக்குமா அந்த இறைவன் வந்து அவங்களுடைய உயிர் போகுது, டக்குன்னு அவங்கள காப்பாற்றிருப்பாங்களே. காப்பாற்ற முடியாத அந்த சூழ்நிலைகளை கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடிய நாள் தான் இந்த பாதம். இந்த பாதத்தில் இறக்கக்கூடியவங்களை 6 மாத பாதம் இருக்குது, 40 நாள் பாதம் இருக்குது, 30 நாள் பாதம் இருக்குது, ஒரு வருட கால பாதம் கூட இருக்குது, 3 மாத கால பாதம் இருக்குது. இப்படி பாதங்களுக்கு தகுந்தாற்ப அவங்க இறக்கக்கூடிய நாட்களை கொண்டு அந்த பாதங்களை பிரிப்பாங்க. இந்த பாதங்களில் இறக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அவங்க வந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இறக்குறவங்க, சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இறக்குறவங்க குருட்டு நாள், அந்த நாளில் இறக்குறவங்க தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நபரை தூக்கிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு தெரியாது, தனக்கு ஒரு துணையாக வேணும், தான் அனாதையாக நிற்கிறோம், நம்ம உலகம் தான் பெருசு, அவங்க உலகம் நம்ம எப்படி ஆன்மாக்கள் உலகத்தை கண்டு அச்சுறுத்துகிறோமோ அதே மாதிரி ஆன்மாக்கள் நம்ம உலகத்தை கண்டு அவங்க அச்சுறுத்துவாங்க. அப்போ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ வியாழனும் வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமை இந்த மாதிரி இறக்குறவங்க 2 கண்ணு உள்ள நாளில் இறப்பாங்க. இந்த மாதிரி ஆளுகளை வந்து கண்டிப்பாக அவங்க குடும்பத்துலேருந்து எடுக்க மாட்டாங்க. அப்படியும் பாதத்தில் இறந்தால் அந்த நாட்களை எப்படி இந்த ராகு காலம் ராகு காலம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, யமகண்ட நேரம் அப்படின்லாம் இருக்குல்ல, அந்த மாதிக்குரிய நாள் மாதிரி இந்த பாதங்குரிய நாள் இருக்கும். அந்த பாதத்தில் இறக்குறவங்கள ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்களுக்கு வந்து அவங்க ஆத்ம சாந்தி பூஜை பண்ணி அவங்கள திலக ஹோமம் பண்ணி அவங்கள சாந்தப்படுத்தி அவங்களுக்கும் நமக்கு எதுவும் வேண்டாம், அவங்க மறுபிறவி எடுக்கணும்னு இது பண்ணிடுங்க. அதே மாதிரி இறந்தவங்களை என்றைக்குமே நீங்கள் கூப்பிடாதீங்க. ஒருத்தர் அப்படி கூப்பிடும்போது அவங்க லைனில் அவங்களுடைய கர்ம காரியங்களில் நின்றும் போது கூப்பிடுவாங்க. நீங்கள் கூப்பிடுறீங்க, திருப்பி அவங்கள அனுப்புறதுக்கு ஒரு பூஜை பண்ணுவீங்களான்னா பண்ண மாட்டீங்க. ஆனால் நாங்கள் எங்களை பொறுத்தவரையும் கூப்பிட்டு ஒரு பூஜை பண்ணுவோம், அவங்கள அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு ஒரு பூஜை பண்ணுவோம். ஏன்னா இவங்க வந்த பிறகு திரும்பி போக முடியாத நிலையில நின்றுவாங்க, ரெண்டாம் கட்ட நிலையில. அப்போ எங்கே போவாங்க? நேராக உங்கள் குடும்பத்துக்கு தான் வருவாங்க. அப்போ அந்த பாதத்தில் இறந்துருக்கோம் அப்படிங்கும்போது குடும்பத்தில் உள்ள சொத்து பத்து, வீடு வாச, வண்டி வாகனம், போலீஸ் ஸ்டேஷனு, ஹாஸ்பிட்டலு, இப்படி பல துன்பங்களை தருவாங்க. இப்படிப்பட்ட நபரை, இறந்து போனவரை எப்படி இறந்தாரு, அவர் என்ன நிலையில இருக்காருங்கிறத கண்டுபிடிக்கிற சூட்சும ரகசியம். அது மாத்திரலாம் கண்டுபிடிச்சிட்டு அவர் இந்த நிலையில இருப்பாருங்கிறத காமிச்சும் தர முடியும். அதுதான் இந்த பாதத்தில் இருக்கிறவங்கள ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக மற்றவங்களையே காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்கள அழைக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றீங்க, திரும்பி அனுப்பி வைக்கிறதுக்கு பூஜை பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்ப அனுப்பி வைக்கிறதுக்குன்னு பூஜை முறை இருக்கா? இப்ப ஒருத்தங்க அழைச்சிட்டாங்கன்னா, உங்களை வந்து நாடுறாங்கன்னா உங்களால திரும்ப அனுப்பி வைக்க முடியுமா?
கண்டிப்பாக. அதுதான் திலக ஹோமம்னு சொல்கிறது. திலக ஹோமத்தில் இந்த ஆன்மாக்களை திருப்பி அனுப்புறதுக்கு வெல்லமும் கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து ஒரு துணி, இதுதான். அது மாதிரி ரத்தம் கொடுக்கணும். ஏதாவது ஒரு கருப்பு கோழியோடைய ரத்தம், ஏதாவது ஒரு ரத்தத்தை கொடுக்கணும். இது யாகத்தில் வந்து கொடுத்து நீ வந்து திரும்பி போயிரு அப்படிங்கிறத கொடுக்கணும். இப்போ படையலுக்கு சாப்பாடு கீப்பாடு பொங்கல் அதெல்லாம் பண்ணுறோம்ல, அது மாதிரி ஆன்மாக்களுக்குன்னு படையல் கொடுக்கக்கூடிய பொருட்கள் வேறு. அதை வந்து நாங்கள் செய்து அவங்கள வந்து திருப்பி அனுப்பிச்சு விட்ட பிறகு தான் அந்த குடும்பம் செழிப்பாகும். இதுதான் சூட்சும ரகசியம்.
இப்ப அடைப்போட ஒருத்தங்க வராங்க உங்ககிட்ட, உங்களை நாடுறாங்கன்ற பட்சத்துல அடைப்பை நீக்கி தர முடியுமா?
அதுதான் நான் சொல்கிறேன். மோட்ச தீபம் ஏற்றி அவங்களுக்கு அடைப்பை நீக்கி தந்து அந்த ஆன்மா என்ன நிலையில இருக்குங்கிறத நாங்கள் படம் எடுத்தும் காமிப்போம். அது அப்புறம் அவங்க குடும்பத்தில் இப்படி பல துன்பங்கள்ல இருந்து வெளியே வரக்கூடிய விஷயங்களையும் நாங்கள் செய்து தருவோம் இல்லையா?
ரொம்ப சிறப்புமா.
அதுலேயே அவங்களுக்கு தெரியும்.
இதுக்கு எத்தனை நாள் எடுக்கும்?
மொத்தம் 48 நாள் எடுக்கும். இதில் கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல ஃபஸ்ட்டு வந்து 28 நாள் நான் சொல்கிறபடி அவங்க செய்யணும். 28 நாள்லேயே அவங்களுக்கு கொஞ்சம் மாற்றம் தெரியும். பூஜை பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, சரி நம்ம வீட்டுக்கு போயிடலான்னு நினைக்கிறது அது ரொம்ப பெரிய தப்பு. அது இப்போ பூஜை பண்ணி பயன் இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறத நீங்கள் செய்கிறது தான் பயனாகும்.
இந்த 48 நாட்களும் அவங்க விரத முறை மாதிரி ஏதாவது மேற்கொள்ளணுமா, இல்ல சாதாரண லைஃப்லேயே வாழ்ந்துக்கலாமா?
சாதாரணமாக செய்யலாம். ஒரு சூட்சும ரகசியம் ஒவ்வொருத்தவங்களுக்கு வேறு வேறு மாறுபடும். அதை நான் சொல்கிற மாதிரி அவங்க டெய்லி செய்து வரணும்.
ஆனா விரத முறை, பத்திய முறை அப்படி எதுவும்
அதெல்லாம் இல்லை, தாராளமாக பண்ணலாம். ஆனால் இவங்க சாப்பிட்றது எதுவானாலும் அதை வந்து அதுகளுக்கு கொஞ்சம் கொடுத்துடணும் தட்டில் வச்சு. இந்த 48 நாளும்.
ஓகேம்மா, சிறப்புமா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா இந்த அடைப்பு பிரச்சனை அப்படின்றது இப்ப சமீப காலமா நிறைய பேருக்கு இருக்கு. இந்த அடைப்புலேருந்து அவங்க நீங்கி வரணும், அந்த ஆன்மாக்களும் சாந்தி ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிமுறைகளை பின்பற்றலாம்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல், நன்றி.
ஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.